சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி.
Hello students, welcome to Announcement Motto channel. So அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்குது. ஸோ அதான் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ், சரிங்களா? ஸோ கேஷ் ப்ரைஸ் எந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ கேண்டிடேட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கேஷ் ப்ரைஸ் மெயினாக யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழில் வந்துட்டு, அதாவது நம்ம தமிழ் சப்ஜெக்டில் வந்துட்டு சென்டம் வாங்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே 10,000 கேஷ் ப்ரைஸ் தர்ற மாதிரி. 10ஆம் வகுப்பு மாணவர்களும் சரி, 12ஆம் வகுப்பு மாணவர்களும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தொகையாக தாங்க இருக்கும். ஸோ ஏன்னா அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ 10,000 ஊக்கத்தொகைன்றது கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். ஸோ இருந்த போதிலும் வந்துட்டு மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு லாங்குவேஜில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்க போதிலும் அவங்களுக்கு வந்துட்டு லாங்குவேஜ்லேயும் ஃபோக்கஸ் பண்ண சொல்லி ஒரு ஊக்கத்தொகையாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ஊக்கத்தொகையினால் வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு தமிழில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம், சென்டம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு திட்டமாக தாங்க இருக்குது. அப்படி தான் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.